தவெக செயல்வீரர்கள் கூட்டத்தில் நாஞ்சில் சம்பத் பேசி வருகிறார். அதன் நேரடி காட்சிகளை பார்க்கலாம்.
அந்த சேனையை தருகிற இயக்கம் எங்கள் தளபதியின் தமிழக வெற்றி கழகம் என்பதை மத்தளம் கொட்டி வரி சங்கம் நின்றூதி நான் இன்று சொல்லுகிறேன். அந்த சேனை எங்களிடத்தில் தான் இருக்கிறது. நீங்கள் இந்திய எதிர்ப்பதாக நாடகம் போடுகிறீர்கள். நாற்பது நாடாளுமன்ற உறுப்பினர் உங்களுக்கு இருக்கிறார்கள். நான் கேட்கிறேன், அன்டெமோக்ராட்டிக் கண்ட்ரி, அன்சிவிலைஸ்டு பீப்புள் என்று இந்தியாவினுடைய மனிதவள மேம்பாட்டுத்துறை அமைச்சர் நாடாளுமன்றத்தில் பேசினார். என்ன எதிர்வினையாற்றினீர்கள்? எம்பி என்றால் யார்? Is one of the D M K that have invaded Delhi. டெல்லியோடு மோத, டெல்லியோடு யுத்தம் செய்ய, டெல்லியில் குவிந்து கிடக்கிற அதிகாரங்களை உடைத்து நொறுக்குகிற படைக்கலன் தான் ஒரு எம்பி. அந்த கடமையை செய்தீர்களா? நாடு பார்த்து கொண்டிருக்கிறது. உங்கள் நாடகம் முடிவுக்கு வரப்போகிறது. துரியோதனன் வீழ்ச்சி அவன் தொடையில் இருந்தது. சராசந்தன் வீழ்ச்சி அவனுடைய உடலை மாற்றி போடுவதில் இருந்தது. இதயத்தை கீழே இறக்கி வைத்த ஹிட்லரின் வீழ்ச்சி ரஷ்யாவின் குடும் கடும் குளிரில் இருந்தது. அதிசயம் ஆயிரம் செய்த ஜப்பானின் அன்றைய வீழ்ச்சி அணுக்குண்டில் இருந்தது. ஒரு வல்லாதிக்கத்தின் வீழ்ச்சி அண்ணாவின் சென்னாவில் இருந்தது. உய்ய வந்த தமிழினத்தை உய்யாது தடுத்து குடும்ப புற்றில் குடியிருக்கும் பூநாகங்களின் வீழ்ச்சி எங்கள் தளபதியின் கையில் இருக்கிறது என்பதை வருகிற காலத்தில் எழுதுவதற்கு நாம் மொழிப்போர் தியாகிகள் நினைவு நாளில் சூளுரைப்போம். வருகிற காலம் நம் காலம், வருகிற காலம் தமிழக வெற்றி கழகத்தின் காலம். எத்தனை தடைகள் போட்டாலும் தடைகளை தகர்த்து தடந்தோள் தட்டி முன்னேறுவோம். நதி நடக்க மறுத்தாலும் வெள்ளம் நிற்காது. தேதிகள் கிழிவிட உடன்படாவிட்டாலும் நாளை நடக்கும். நாளை நீங்கள் முதல்வர் ஆவதை எந்த சக்தியும் தடுக்க முடியாது என்று சொல்லி மொழிப்போர் தியாகிகள் அடக்கமாகி இருக்கிற திசை நோக்கி தண்டனிட்டு வணங்கி இந்த வாய்ப்பை தந்த தலைவருக்கு நாளெல்லாம் உங்களுக்கு கடன் பெற்றிருக்கிறேன். நீங்கள் பேசாமல் இருக்கிறீர்கள், ஆனால் உங்களை பற்றித்தான் எல்லோரும் பேசுகிறார்கள். இப்படி ஒரு வரலாறு எனக்கு தெரிந்து உலக வரலாற்றில் எங்கேயும் இல்லை. அவர் பேசுவதே இல்லை, ஆனால் அவரை பற்றித்தான் எல்லோரும் பேசுகிறார்கள். கானப்பறவையின் கலகல என்று சொல்லக்கூடிய ஓசையும், தயிர் கடையிற பொழுது வருகிற மத்து ஓசையும், மதகை உடைத்து கொண்டு வருகிற தண்ணீரின் ஓசையும், உழவன் பாடுகிற அந்த ஓசையும், ஆலயமணியின் ஓசையும், எல்லா ஓசையும் விட இப்பொழுது நல்ல ஓசை விசில் ஓசை. இந்த ஓசையை எல்லா திசைக்கும் ஆசை ஆசையாய் கொண்டு சேர்ப்போம் என்று சொல்லி வாய்ப்பை தந்த தலைவருக்கு நன்றி சொல்லி விருப்பமில்லாமல் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நாஞ்சில் நயாகராவிற்கு ஒரு நன்றியை நாங்கள் நதி போல தருகிறோம், எடுத்துக்கொள்ளுங்கள் அண்ணா. ஒரு பேனாவின் மை அரசியலில் பல சட்டங்களை உருவாக்கும். வாக்காளர் விரல்களில் வைக்கிற மை ஒரு நாட்டையே உருவாக்கும். ஆனால் நம்முடைய வெற்றியை உருவாக்க போகிற ஒரு மை நம்முடைய ஒற்றுமை, ஒற்றுமை, ஒற்றுமை.
தற்போது தவெகவின் செயல் வீரர்கள் கூட்டத்தில் நாஞ்சில் சம்பத் உரையாற்றிய காட்சிகளை பார்த்தோம்.